வணக்கம், welcome to Kikku Papa channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கொக்கோ மிட்டாய் தாங்க. நம்ம வீட்டில் வேர்க்கடலை இருக்காங்க, அப்போ கண்டிப்பாக இது போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துருக்கீங்க. வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் அந்த பேனில் வறுத்துடுங்க. வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா வறுப்பட்டால் போதுங்க, ரொம்ப தீய விட்டுறக்கூடாது, அதோட கலர்லாம் சேஞ்ச் ஆகக்கூடாதுங்க. ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுத்து எடுத்தால் போதும். வறுத்ததுக்கப்புறமா அப்படியே விட்டுருங்க, ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதை தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் மாற்றிட்டேங்க. எதில் அளக்குறீங்களோ அதிலேயே பேலன்ஸ் எல்லாம் அளந்துக்குங்க. கப்போட அளவு பார்த்திங்கன்னா கால் கிலோ அளவுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சுங்க. ரொம்ப மையாகவும் இருக்கக்கூடாது, அது கொர கொரன்னு இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து சப்பாத்தி தரட்டோலங்க, அதில் நம்ம வீட்டில் இருக்க பட்டர் ஷீட்டு இல்லைன்னா வாழை இலை, இந்த மாதிரி இலை, பிளாஸ்டிக் இலை, அதில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிட்டு ஃபுல்லாக அந்த இலை ஃபுல்லாக நல்லா தடவி விட்டுருங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம செய்கிறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நெய் தடவிட்டேங்க. அதே போல் வந்து நம்ம தரட்ட போகிறோம்லங்க அந்த கட்டை, அந்த கட்டையிலேயே வந்து இதே போல் வந்து நெய்யை ஃபுல்லாக தடவி வச்சுடுங்க. அப்புறம் கட் பண்ண போகிற கத்திலையும் வந்து நெய் தடவி வச்சுடுங்க. இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடிலேயும் வந்து இதை மூணுத்தையும் வந்து செஞ்சுட்டு ஒரு ஓரமாக வச்சுடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அகைன் ஒரு பேன் எடுத்துக்குங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் உருகட்டும். உருகுனதுக்கப்புறமா நம்ம எந்த கப்பில் இருந்தவங்க அதில் பாதி கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சர்க்கரை பார்த்திங்கன்னா கரைஞ்சா போதுங்க. நல்லா உங்களுக்கு கோல்டன் கலரில் வரலங்க. அந்த கலரில் வந்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயிட் கலரில் வராது கொக்கோ மிட்டாய். அதுக்கு பதிலாக ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் கொக்கோ மிட்டாய் வரும். நான் வந்து ஒயிட் கலரில் வரணுன்றதுக்காக வந்து சர்க்கரை வந்து கரையிற ஸ்டேஜ்லேயே என்ன பண்ணிட்டேன், நம்ம அரைச்சி வச்சுருந்த வேர்க்கடலை பவுட்ரு வந்து ஆட் பண்ணிட்டேங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு கலராக வரணும்னு நினச்சிங்கன்னா சர்க்கரை வந்து நல்லா உருகி நல்லா கோல்டன் கலரில் வரும்லங்க, அந்த ஸ்டேஜில் வந்து வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ஒயிட் கலரில் வரணுன்றதுக்காக சர்க்கரை கரைஞ்ச உடனேவே ஆட் பண்ணிட்டேன். வேர்க்கடலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக வாசனைக்காக வந்து ஏலக்காய் பொடி ஆட் பண்ணியிருக்கீங்க. அது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் அகைன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது படம் பார்த்திங்கன்னா கடாயில் ஒட்டக்கூடாது, அதாவது பேனில் ஒட்டாத அளவுக்கு நல்லா வரணுங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது மட்டும்தான் வேலையாக தெரியும். மற்றபடி இதில் பார்த்திங்கன்னா பெருசாக எந்த பொருளும் ஆட் பண்ணலைங்க, ஒரு ரெண்டு மூணு பொருளை தவிர. இது எல்லாமே நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தாங்க.
பேனில் பார்த்திங்கன்னா இப்போ சுத்தமாக ஒட்டவே இல்லை பாருங்கள். ஒரு கரெக்டாக ஒரு ஃபைவ் ஆர் செவன் மினிட்ஸ் கழித்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது பார்த்திங்கன்னா சூடாக இருக்கும் போதே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க அதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தி தரட்டுலங்க அந்த மாதிரி வந்து தரட்டிடுங்க. ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடாதுங்க, லைட்டாக தின்னாக தரட்டி எடுத்துக்குங்க. சூடாக இருக்கும்போதே கத்தியை வச்சு எந்த ஷேப்பில் வேணுமோ இதை மாதிரி கட் பண்ணி வச்சுடுங்க. நான் பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சிடுறேங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதே வந்து உங்களுக்கு சூப்பராக வருங்க. இப்போ வீடியோ பார்த்தா தெரியும் பாருங்கள். கரெக்டாக இருபது நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு எடுத்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டாலே உங்களுக்கு இதே மாதிரி தாங்க வரும். அவ்வளோதாங்க, கொக்கோ மிட்டாய் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக செஞ்சது தாங்க. டேஸ்ட் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹெல்த்தியானதும் கூட. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒயிட் சுகருக்கு பதிலாக வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டில் இல்லாதனால தான் நான் ஒயிட் சுகர் எடுத்தேன். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்ச கொக்கோ மிட்டாய் பார்த்தீங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.